Praise the Lord, praise the Lord, praise the Lord. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. எங்கள் மீட்பரின் தாயே வாழ்க. எங்களுக்காக பரிந்துரைக்கும் அன்னையே வாழ்க. Hallelujah, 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 hallelujah. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அனைவரும் எழுந்து நின்று கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். எல்லாரும் சத்தமா ஆண்டவரை கூப்பிடுவோம், ஜெபிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே, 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 எங்கள் அருமையான தகப்பனே, எங்கள் அருமையான மீட்பரே, எங்களை வழிநடத்தும் ஆவியானவரே, மூவரு கடவுளே, எங்கள் மீட்பராக இருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கூடுதல் கூடுகைக்கு கொண்டு வருவீராக. இந்த கூடுகையிலே ஆண்டவரே, நீர் பொழிகின்ற வல்லமை, இரக்கம், அன்பு, பாதுகாப்பு, ஆசீர் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி நீர் தயவோடு மக்களை கூவி அழைத்து கொண்டு வருவீராக. உம்முடைய தூதர்கள் திரளாக ஆங்காங்கு சென்று மக்களை, விசுவாசிகளை திரட்டட்டும். வந்திருக்கிறவர்கள் எல்லாரும் உம்மை அனுபவிப்பார்களாக. உம்முடைய விளிம்பை தொட்டாலும் கூட குணம் பெறுவேன் என்று சொல்லி இறை அனுபவத்தை அற்புதமாக பெற்றுக்கொண்ட இரத்த போக்கு கொண்ட பெண்ணை போல ஆண்டவரே, உம்முடைய ஆடையை தொட்டாலும் குணம் பெறுவேன் என்ற அந்த பெண்ணை போல உம்முடைய பிரசன்னத்தில் வந்தாலே போதும், நீர் இருந்தால் எனக்கு போதும், உம்முடைய பார்வை பட்டாலே போதும், நீர் விரும்பினால் போதும் என்று நம்பி வருகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்குள்ளும் அமைதியை தாரும், ஒவ்வொருவருக்குள்ளும் ஆறுதல் மிகுந்திருக்க செய்தருளும், ஒவ்வொருவருக்கும் வழிகாட்டலை நிறைவாக ஆவியின் வழியாக தருவீராக. ஒவ்வொருவரையும் நெறிப்படுத்துவீராக, உம்முடைய வழிகளில் உறுதிப்படுத்துவீராக, ஆசீர்வாதங்களால் நிரப்புவீராக. ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நிறைவேற்றி ஆண்டவரே, இங்கு வருபவர்கள் வெறும் கையோடு போகாதபடி உம்முடைய பரிசுத்த கரம் அவர்களை ஆவியின் வல்லமையினால் நிரப்பி, ஆண்டவராகிய உம்முடைய இரக்கத்தினால் நிரப்பி, அன்பின் ஆவியானவருடைய மகிழ்ச்சியினால் நிரப்பி, ஆவியானவர் இருக்கிற இடத்திலே விடுதலை உண்டு என்று சொல்லுகிறதின்படி ஆவியானவரால் விடுதலை பெற்று தீமைகளிலிருந்து, கட்டுகளிலிருந்து, தடைகளிலிருந்து, வினைகளிலிருந்து, பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று செல்லுவார்களாக. நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி, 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 நன்றி. இயேசுவே, உம்மை துதித்து போற்றுகிறோம், துதித்து போற்றுகிறோம். நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, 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 hallelujah. மரியே வாழ்க, எங்களுக்காக பரிந்துரைக்கும் அன்னையே வாழ்க. ஹல்லேலூயா. இயேசுவில் அன்பானவர்களே, நேற்றைய தினத்தில் பௌர்ணமி ஜெப கூட்டத்துக்காக சேத்துப்பட்டு போயிருந்தோம். சேத்துப்பட்டில் ஒரு 15 குருக்கள் இருந்தாங்க. மறை மாவட்டத்தில் இருக்கிற செயல்படுகிற அருங்கொடை தந்தையர்கள் என்று சொல்லி ஒரு 7-8 பேர் வந்திருந்தாங்க. மற்றும் சேத்துப்பட்டிலேயே இருக்கிற அந்த அதிபர் தந்தை, முன்னாள் பரிபாலகர் தந்தை, அவருடைய அசிஸ்டன்ஸு 2 பேர், மற்ற ஃபாதர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஏறக்குறைய 15 பேர் இருந்தாங்க. ரொம்ப அருமையான ஒரு கூட்டம். ஆனால் நான் எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்னா, நான் தான் பிரசங்கம் வச்சேன். எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்னா, உங்கள் மத்தியில் ஒரு பெரிய கரண்ட்டு ஷாக் அடித்த மாதிரி ஷாக்கோடு வந்து நிற்கிறேன் அப்படின்னாரு. என்ன காரணம் அப்படின்னு இப்படி திரும்பினேன். இந்த பக்கம் பாடுறவங்கெல்லாம் ஒரு 10 பேர் உட்காந்துருந்தாங்க மேடையிலே, பீடத்திலேயே. என்ன காரணம் எனக்கு ஷாக் அடித்த மாதிரி நிற்கிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பட்டுன்னு பதில் சொன்னாங்க. காரணம், கூட்டம் குறைவாக இருக்குது ஃபாதர், அதான் காரணம். அங்கே எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னா, அப்போ நான் இருந்த காலத்தில், என்னால் இல்லை, அந்த காலத்தில் எவ்வளோ கூட்டம் வரும்னா ஒரு 25,000லேருந்து 30,000 ஜனங்க வருவாங்க. அது போலீஸ் ரிப்போர்ட்டு. 25,000லேருந்து 30,000 ஜனங்க வருவாங்க. நேற்றைய தினத்தில் எவ்வளோ கூட்டம் இருந்தாங்கன்னா ஒரு 1000 பேர் இருப்பாங்க. 1000 பேர் தான் இருப்பாங்க. Praise the Lord. ஹல்லேலூயா. இன்றைக்கு நமக்கு சாதாரணமாக எப்பொழுதும் ஒரு 1000 2000 பேர் வருவாங்க. இன்றைக்கு திருப்பத்தூர் பக்கத்துலேருந்து கனமழை, அங்கேருந்து வர இருந்த ஒரு 750 பேரை காணோம். அதான் காரணம்னு நினைக்கிறேன். கொஞ்சோண்டு பேர் இருக்கிறாங்க, வருவாங்க. வந்தாலும் கூட்டம் நடக்கும், வரலைன்னாலும் கூட்டம் நடக்கும். ஆளுங்கெல்லாம் குறைவிடாக இருந்தாக்கா நாங்கள் 4-5 பேர் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம், அவ்வளோதான். Praise the Lord. ஹல்லேலூயா. ஏன் அந்த மாதிரி போனாங்க? ஏன் கூட்டம் குறைஞ்சது? சாமியாருங்க சரியில்லையா? இருக்கலாம். ஜனங்க சரியில்லையா? இருக்கலாம். ஆனால் நான் அவர்கள்ட்ட சொன்ன ஒரு காரணம், பொதுவில் தான் அத்தனை குருக்கள் விஜி இருந்தார், இப்பொழுது இருக்கிற விஜி இருந்தார். நான் சொன்ன காரணம் ஒன்று, நமக்கு எல்லாருக்கும் தெரியணும். அது என்ன காரணம்னா, நம்ம டெய்லியே ஹோட்டலில், சாலை ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டாக்க என்ன ஆகும்?
தைராய்டு வரும், அல்சர் வரும், ஆரோக்கியத்துக்கு எதிரான சூழல்கள் நிறையா உருவாகும். காரணம் என்னன்னா, அவன் எந்த கருமாந்திர எண்ணெயை ஊத்துறானோ நமக்கு தெரியாது இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம். எவன் கையை போட்டு பிசைகிறானோ, வடக்கனோ தெற்கனோ எவன்னு தெரியாது, என்ன இளவு நடக்கும்னு தெரியாது. அது ஒரு அவசரத்துக்கு வேற வழி இல்லை, பசிக்குது, சரி ஒரு சாலையில் அப்படி சாப்பிட்டு போகலாம். அப்படி சாப்பிட்டா நமக்கு வீட்டு சாப்பாட்டை விட சாலை ஒரு சாப்பாடு எப்படி இருக்கும்? டேஸ்ட், பயங்கர டேஸ்டாக இருக்கும். பிரைஸ் எல்லாம். காரணம் என்னன்னா கர்மாந்திரம். அதுதான் வீட்டு சாப்பாடு அப்படி அவ்வளவு டேஸ்ட் இருக்காது. காரணம் என்னன்னா சுத்தமாக இது வீட்டில் அம்மா அல்லது மனைவி, அக்கா, வீட்டில் பெரியவங்க, அவங்க தன்னுடைய குடும்பத்தார் நல்லா சாப்பிடணும், நல்லா வளரணும் அப்படின்னு அக்கறை, அன்பு அதில் இருக்கு. பிரைஸ் எல்லாம். ஹல்லேலூயா. இரண்டாவது, அது சுத்தமாக இருக்குதா, பாத்திரம்லாம் சுத்தமாக இருக்குதா, உணவுப் பொருள் சுத்தமாக இருக்குதான்னு பார்ப்பாங்க. ஈ முக்கியாமல் இருக்குதா, பூச்சிப்பட்டு வராமல் இருக்குதா, புழு கிழுவு இல்லாமல் இருக்குதா அப்படின்னுலாம் பார்ப்பாங்க. ஏன்னா அக்கறை உண்டு, குடும்பத்தின் மேலே அக்கறை உண்டு, அன்பு உண்டு, அதெல்லாம். பிரைஸ் எல்லாம். அதனால சாலை ஓர சாப்பாடு வந்து உடம்புல ஒட்டுமா? ஒட்டாது இல்லை, வெட்டும், ஆரோக்கியத்தை வெட்டும். வீட்டில் நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டா கூட அது ஒட்டும். எப்படி ஒட்டும்? பேப்பர் மாதிரி ஒட்டாது, ஒரு மாதத்துக்கு 1 கிலோ ஏறுற மாதிரி ஒட்டும். பிரைஸ் எல்லாம். ஹல்லேலூயா. இந்த காரணம் தான் சொன்னேன். அங்கங்கே கூட்டம் நடக்குது, அங்கங்கே கூட்டம் நடக்குது அப்படின்னு எல்லாம் ஓடுறாங்க, அங்கே ஓடுறாங்க. சாலை ஒரு ஹோட்டல் மாதிரி தான். இது நம்ம வீடு. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். இது நம்முடைய மறை மாவட்டத்திற்கென்று கடவுள் திட்டமிட்ட நம்முடைய வீடு, வீட்டு சாப்பாடு. அதான் வீட்டு சாப்பாடு தான் நமக்கு உண்மையாகவே ஹெல்த், ஆரோக்கியம் கொடுக்கும். அப்ப வீட்டுல சாப்பிடும் பொழுது அப்பா சொல்லுவார் அல்லது அம்மா சொல்லுவாங்க, இந்த போட்டுக்க, வற்புறுத்துவாங்க. அம்மாவுக்கு தெரியும் நம்முடைய ஹெல்த்து தெரியும், குடும்பத்தில் இருக்கிற அக்காவுக்கோ பெரியவங்களுக்கோ தெரியும் நம்முடைய ஆரோக்கியம் எப்படின்னு தெரியும், நம்ம தேவை என்னன்னு தெரியும். ஏன் சாப்பிட மாட்டேற, இந்த இது போட்டு சாப்பிடு, இது போட்டு சாப்பிடு, பிசைஞ்சு ஊட்டுவாங்க. சின்ன பிள்ளையா ஊட்டுவாங்க, சாப்பிடலன்னா ஊட்டுவாங்க, திணிப்பாங்க. ஏன்? பிள்ளை வளருது. பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. அப்ப அதுதான் முக்கியம். இது நம்ம வீடு, நம்முடைய மறை மாவட்டம், நமக்கென்று கடவுள் திட்டமிட்ட ஒரு அருமையான புனித தலம், இறை வார்த்தை கிடைக்கின்ற புனித தலம். அப்ப அதற்கு கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, 55 திருப்பாடு எசாயா புஸ்தகத்துல முதல் வசனம் என்ன சொல்லுது? தாகமாக இருப்பவர்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள்.
உங்களுக்கு காசு பணமெல்லாம் இல்லை, இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து தெருவில் போறவன் கொடுக்கிற மாட்டான். உங்களுக்கு இலவசமாக அப்பத்தை தருகிறேன், இலவசமாக ரசத்தை தருகிறேன். மூன்றாவது வார்த்தையில பார்ப்போம், வாழ்வில்லாத ஒன்றுக்காக, அதாவது சுகம் தராத ஒன்றுக்காக, வீட்டுல உடல்ல ஒட்டாத ஒன்றுக்காக சாலை ஓர ஹோட்டலுக்கு போவானே, அது மாதிரி அந்த வசனம் சொல்லுது, வாழ்வில்லாத ஒன்றுக்காக நாள் முழுவதும் உழைப்பானே. Praise the Lord. Praise the Lord. அதுதான் நமக்கு நம்முடைய வீடு, நம்ம வீடுன்னு கூட சில இடத்துல ஹோட்டல் நடத்துறான், வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு அப்ப அழைக்கிறான். பார்த்தீங்களா, அழைக்கிறான். இது மனித அழைப்பு இல்லை, கடவுள் அழைக்கிறார். யோவான் நற்செய்தியில 7:37 நம்ம வாசிக்கலாம். ஆண்டவர் எப்படி அழைக்கிறாரு? தாகமாக இருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள். 11:28 மத்தேயு நற்செய்தியில அவர் எப்படி அழைக்கிறாரு? சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள். பாத்தீங்களா, கடவுள் எப்பொழுதும் அழைச்சிக்கிட்டே இருக்கிறார், அழைச்சிக்கிட்டே இருப்பார். அழைக்கிறத செவியில விழுந்துச்சுன்னா அதை உள்ளத்துல வாங்குறவன் தான் போவான். அந்த அழைப்புக்கு செவி கொடுத்தாதான், உள்ளத்துல அந்த வார்த்தைகளை வாங்கி கொள்ளுகிறவன் தான் ஆண்டவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்தா அவர் சொல்றதை கேட்பான். இப்ப பார்த்தீங்கன்னா 13வது அதிகாரம் மத்தேயு நற்செய்தியில 13, 14 வசனம், பார்த்து பார்த்தும் பார்க்காதவர்களை போல, கேட்டு கேட்டும் கேட்காதவர்களை. நிறைய பேர் நம்மள இருக்காங்க. வீட்டுல அப்படி இருக்கிறான், அப்பா அம்மா விட்ட சொல்றதை கேட்டு கேட்டு கேட்காத மாதிரி போறான், பார்த்து பார்த்தும் பார்க்காதவன் மாதிரி போறான். செல்லு நல்லது இல்லைப்பா, எப்பயாவது பாரு, ஏதோ வேடிக்கை பாரு, டிவியில பாரு அப்படின்னா இப்படியே உம்முன்னு உராங்குட்டான் மாதிரி பார்க்கலாம், இப்படியே பார்க்கலாம். உராங்குட்டான்னா என்ன? உராங்குட்டான்னா என்ன? மனித குரங்கு. அது அந்த வார்த்தை எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? உராங்குட்டான் அப்படின்னு மனித குரங்கு, அது ஆங்கில வார்த்தை. அது எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? இங்கிலீஷ்காரன் தானே இங்க 200 வருஷமா இருந்தான். ஆமா, அவன் 200 வருஷமா இருந்தப்ப இதை பார்த்து என்ன சொன்னான்? குரங்கு குரங்கு, நம்ம ஆள் சொல்றான் இது குரங்கு, குரங்கு டான், குரங்கு டான், ஒராங்குட்டான் அப்படி. பிரைஸ் எல்லாம். அப்ப நம்முடைய கல்ச்சர் எப்படி மாறிடுச்சுன்னா, இது பார்த்தா தான் நமக்கு திருப்தி, இது பார்த்தா தான் திருப்தி. நம்முடைய கல்ச்சர் அதை பார்த்து அவன் பார்க்குறான், இவன் பார்க்குறான், அவ பார்க்குறான், இவ பார்க்குறான், எல்லாம் நானும் பார்க்குறேன். ஓ, அது நல்லா இருக்குதாமே, அது அப்படி சொல்றாங்களாமே, இப்படி சொல்றாங்களாமே, குரங்குட்டான் குரங்குட்டான், இதில் பார்த்தாதான் அது என்ன அவன் கடைசியில உன்னை எங்க பார்ப்பாங்க? ஒரு ஆள் ஒரு பங்குல, நான் அந்த பங்கை விட்டு வந்த பிற்பாடு அடுத்து ரெண்டா முதல் சாமியார் பக்கத்தில் தான் ஒரு பங்குல இருக்கிறாரு. அவர் போனதையும் மிரட்டி பார்த்தான் அவரை. இன்னைக்கு சாயந்தரம் வந்து மிரட்டினான். என்ன சொல்லி மிரட்டினா, நாளை காலையில் அதிகாலையில் வர்றேன், வந்து பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொன்னான். பார்த்துக்கிறேன். அதிகாலையில் ஒரு ஆள் வந்தார். கரெக்டாக 5:30 மணிக்கெல்லாம் ஒரு ஆள் வந்தார். ஃபாதர், அவர் பேரை சொல்லி செத்து போயிட்டார் ஃபாதர். இவர் போய் பார்த்தாரு, அவர் பார்க்கல. அப்பா அம்மா சொல்ல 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 கேட்கல அப்படின்னா, இயேசு ஆண்டவர் நமக்கு சொல்ல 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 கேட்கல அப்படின்னா கடைசியில அவர் பார்ப்பாரு. நம்ம பார்க்கல இல்ல, நம்ம கடவுள் வார்த்தை கேட்கல இல்ல, அவர் கேட்பாரு. நீ யாருப்பா, போப்பா இந்த பக்கம், சபிக்கப்பட்டவன்லாம் இந்த பக்கம் போ, அவரு சொல்லுவார். அப்ப நமக்கு வாய்ப்புள்ள பொழுதே எசாயா 55 அதுல 8ல வாசிக்கிறோம், 6ல வாசிக்கிறோம். நமக்கு வாய்ப்புள்ள பொழுதே, ஆண்டவர் அண்மையில் இருக்கும் பொழுதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். பிரைசலா, பிரைசலா. மன்றாட்டுகள்ல மிக முதன்மையான மன்றாட்டு என்னன்னா புகழ்ச்சி. எபிரேயர்ல 13:15 நம்ம வாசிப்போம். புகழ்ச்சி பலியே கடவுளுக்கு மிக விருப்பமான பலி. புகழ்ச்சி பலியே கடவுளுக்கு மிக விருப்பமான பலி. அந்த அடுத்த வாக்கியம் வரும். அது என்ன புகழ்ச்சி பலி? இயேசு என்னும் பெயரை உச்சரிப்பதே அந்த புகழ்ச்சி பலி. நம்ம ஆண்டவருடைய செய்தி என்னன்னு பார்க்கலாம். இயேசு என்னும் திருநாமம் வல்லமை உள்ளது. அதுதான் நமக்கு இன்றைக்கு முதல் செய்தியா எடுத்துக்கொள்கிறோம். இயேசு என்றால் என்ன பொருள்? மத்தேயு நற்செய்தி 1:21 சொல்லுது, இயேசு என்றால் மீட்பர். பைபிள்ல இருக்கிற மாதிரி சொல்லுங்க. இயேசு என்றால் மக்களை பாவங்களிலிருந்து விடுவிப்பவர், மீட்பவர். பிரைஸ் the Lord, praise the Lord, ஹல்லேலூயா. நம்ம எல்லாருமே ஆண்டவர் முன்னால பாவிகள். 5:20 ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல வாசிக்கிறோம். அணைகடந்து பெரிய பாவம் பெருகிய இடத்தில் ஆண்டவருடைய இரக்கம் அணைகடந்து பெருகியது. Praise the Lord, ஹல்லேலூயா. அப்ப வெள்ளம் போல பாவம் மக்களை மூடுது. 6வது அதிகாரம் தொடக்க நூல்ல நம்ம வாசிக்கிறோம். 5ல மனிதனை படைத்ததை குறித்து கடவுள் மனம் வருந்தினார். ஆகவே அவனை அழித்து ஒழிப்பேன் அப்படின்னு கூட திட்டம் போட்டார். அப்புறம் தான் அந்த பெரிய வெள்ளம், நோவா காலத்து வெள்ளம் எல்லாம் வருது, மக்கள் எல்லாரும் அழிந்து போனாங்க. அப்ப பாவம் பெருகுகிற இடத்துல அவருடைய இரக்கம் வருது அப்படின்னு வசனம் சொல்லுகிறதுனா என்ன? பழைய ஏற்பாட்டுல எல்லாம் எடுத்ததையும் தண்டிக்கிறது தான் வேலை.
எந்த எடுத்தாலும் உடனே தண்டிச்சுடுவார். Praise the Lord. Hallelujah. எப்பொழுதுமே தண்டனை உண்டு, இப்பொழுதும் தண்டனை உண்டு. ஆனால் இரக்கத்தின் காலம் இப்ப தொடருது. ஆண்டவர் இயேசுவினுடைய இரத்தத்தினால நமக்கு அந்த இரக்கம் கிடைக்கிறது. 13:12 எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம், இயேசு தன்னுடைய மக்களை பாவங்களிலிருந்து மீட்க, தூயோராக்க அல்லது விடுவிக்க அல்லது மீட்க ஊருக்கு வெளியே ரத்தம் சிந்தி உயிர் கொடுத்தார். Praise the Lord. அப்ப இரக்கம் எப்படி கிடைக்குது? பாவத்திலிருந்து விடுதலை எப்படி கிடைக்குது? இயேசு சிந்திய ரத்தத்தினால. அது நமக்கு மனசுல இருக்கணும். ஒரு தாய்க்கு ஏன் பிள்ளை மேல பயங்கர அன்பு இருக்குது, தாய் அன்பு, தாய் பாசம் அப்படின்னு சொல்றாங்களே, காரணம் என்ன? அவங்களுடைய ரத்தத்துல உருவாகுது அந்த குழந்தை. அவங்களுடைய ரத்தத்தை குடிக்குது பால் குடிக்கும் போது அந்த குழந்தை. அதனால ரத்தம் தான் மனிதனுடைய உயிருக்கு அடிப்படையா இருக்கு இல்லையா? அப்ப இயேசு தன்னுடைய ரத்தத்தை சிந்தி மக்களை பாவங்களிலிருந்து விடுவிக்கிறார். இயேசு என்ற அந்த நாமத்திற்கு என்ன வலிமை உண்டு? உதாரணமா திருத்தூதர் பணியில 3வது அதிகாரம் அதுல 6ல பார்க்கலாம். என்ன, ஒரு பிச்சைக்காரன் கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்துருக்கிறான். கோயிலுக்கு வெளியில யாரு நிப்பா? பிச்சைக்காரன் தான் ஏன் நிப்பான்? கோயிலுக்கு வெளியில யார் நிப்பா? பிச்சைக்காரன் அப்படின்னு சொன்ன உடனே வெளியில இருந்த பல பிச்சைக்காரங்க பெரிய குபேரனாகி கோயில் உள்ள வந்துட்டாங்க. குடியாத்தத்துல இங்க குடியாத்தம் ஜனங்க இருக்கிறீங்க. பிச்சைக்காரன்னு சொன்ன உடனே சுடுது இல்லை, உடனே கோயில் உள்ள வந்துட்டாங்க. அப்படிதான் கடவுள்கிட்ட வரலன்னா அவன் பிச்சைக்காரன். கடவுள்கிட்ட வந்தா அவன் உரிமை பிள்ளை, உரிமையான சொந்த பிள்ளை. Praise the Lord. Hallelujah. வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்னா அவன் பாவி, ஊதாரி மைந்தன் அப்படின்னா அவன் போய் பன்றி குடிசை முன்னால 15வது அதிகாரம் லூக்கா நற்செய்தியில 17ல நம்ம வாசிக்கிறோம். அவன் பன்றி தின்னுகின்ற நெற்றுக்களால் கூட தன்னுடைய வயிற்றை நிரப்ப முடியாதவனாய் அங்க இருக்கிறான், பசியோட இருக்கிறான். அப்பதான் சொல்றான், அவன் அங்கதான் அவன் மனசுல நினைக்கிறான், என்னுடைய அப்பா வீட்டுல வேலைக்காரங்களுக்கு கூட வயிறு நிறைய உணவு இருக்குதே, ஆனா இங்க வந்து நான் பசியால் மடிகிறேனே அப்படின்னு சொல்லிதான் அப்பாவிடம் செல்றான். அப்பா வீட்டை போனா என்ன கிடைக்கும்? பாவத்திலிருந்து விடுதலை. அப்பா வீட்டுக்கு போனா வயிறு நிறைய சாப்பாடு. அப்பா வீட்டை போனா உரிமை பேரு. Praise the Lord. Hallelujah. அப்ப இயேசு என்ற அந்த பெயர் நம்மளை என்ன செய்யுது அப்படின்னா உரிமையை கொடுக்குது, கடவுளுக்கு நம்மை சொந்தமாக்குது, கடவுள் தருகின்ற அந்த உணவை நமக்கு அளிக்குது, வாழ்வு நமக்கு கிடைக்குது. எல்லாமே இயேசு என்ற அந்த பெயரினாலதான். Praise the Lord. Hallelujah. Hallelujah. இயேசு என்ற பெயருக்கு அந்த அற்புத வல்லமை உண்டு. அந்த பிச்சைக்காரன் வெளியிலன்னா, கோயிலுக்கு வெளியிலன்னா பேதுருவை பார்த்ததையும், பேதுரு யோவானும் கோயிலுக்கு போறாங்க. அப்ப பேதுருவை பார்த்து அந்த பிச்சைக்காரன் கையை நீட்டான், ஐயா அப்படிங்கிறான். அவன் உடனே பேதுரு என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? பொன்னும் வெள்ளியும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன், நாசரேத்தூர் இயேசுவின் பெயரால் எழுந்து நட. அவன் மான்குட்டி போல துள்ளிக்கிட்டு கோயில் உள்ள போறான். அந்த இயேசு என்ற பெயருக்கு என்ன வல்லமை பார்த்தீங்களா? Praise the Lord. Hallelujah. அப்ப அதனாலதான் இப்ப நம்ம புகழும் பொழுது இயேசுவே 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 சொன்னா அது சும்மா இல்லை, அது சும்மா சடங்கு இல்லை. நம்மளும் அப்படி அவங்க மாதிரி பெந்தகோஸ்து மாதிரி ப்ராட்டஸ்டன்ட் மாதிரி ஜெபிக்க கற்றுக்கணும், இப்படிதான் சொல்லணும்ல இருக்கு. அவங்க கூட இயேசு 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 இயேசுவாங்களா? உசு உசுன்னு சத்தம் கேட்டுது. அது உசு உசு சத்தம் இல்லை, இயேசுவே என்ற பெயரை திரும்ப திரும்ப உச்சரிப்பது. உச்சரிக்கும் பொழுது அது புகழ்ச்சி பலி, கடவுளுக்கு மிக விருப்பமான பலி. Praise the Lord. Hallelujah, hallelujah. மாணவர்களே, ரெண்டாவது மூணாவது படிக்கும் பொழுது அந்த காலத்துல, இப்பெல்லாம் வேற கதை இருக்கும். என்ன பாடத்துல இருந்துச்சுன்னா ஒரு கதை இருக்கும், நரியும் கொக்கும். நரிக்கு கொக்கு விருந்து கொடுக்குது, கொக்குக்கு நரி விருந்து கொடுக்குது. இப்போ இருக்குதா? எல்லாம் இப்போ இல்லை. நரி இருக்கு, கொக்கு இருக்கு, ஆனால் அந்த கதை இல்லை, பாடத்துல இல்லை, அந்த பாடம் இல்லை இப்பெல்லாம். ஏன்னா நரிக்கு விருந்து கொடுக்குது. எப்படி கொடுத்துச்சுன்னா அது பழி வாங்குது. கொக்கு நரி வீட்டுக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப நாளாக ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அந்த கொக்கு வந்து நரி வீட்டுக்கு போகுது. நரி சாப்பாடு எப்படி போகுதுன்னா, குவளையில கொக்குக்கு தட்டில் பாயசம் ஊற்றி வச்சிருக்கு. தட்டில், இந்த இவ்வளோ பெரிய தட்டில் பாயசம் ஊற்றி வச்சிருக்கு. கொக்குக்கு விருந்து. இதுக்கு எப்படி இருக்கும்? இது எங்கேயாவது உள்ள இப்படி மூக்கை இவ்வளோ நீளம் நீட்டி அப்படியே உறிஞ்சணும் இல்லையா? நம்மால் உறிஞ்சுவான் பார்த்தீங்களா? நல்லா மோர் அல்லது ரசம் பிளேட்டில் இருந்துச்சுன்னா எப்படி உறிஞ்சுவான்? உறிஞ்சுறானா? பக்கத்துல எல்லாம் 4 பேர் உட்கார்ந்து இருக்கிறானே, அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அரோகசியமா இருக்கும். அதெல்லாம் யோசிச்சு போடு, கரெக்டா பண்றேன்னு பழக்கம் தான். Praise the Lord. Hallelujah. அது மாதிரி இந்த கொக்குக்கு இந்த இவ்வளவு உயரத்துக்கு பாயாசம் இருக்கு, எப்படி சாப்பிடும்? ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சோண்டு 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 ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஓஹோ, நீ நரிய பத்தி கொக்கு நினைச்சது, ஆஹா என்னை இப்படி செய்கிறியா, நான் உனக்கு நாளைக்கு எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வா அப்படின்னு. நரி வந்து தட்டுல இருக்கணும், அப்பதான் நக்கி சாப்பிடும் இல்லை, நக்கி சாப்பிடும். இது போனா ஒரு பெரிய குவளையில ஃபுல்லா பாயசம், எங்க குடிப்ப? ஒன்றும் செய்ய முடியாது இல்லை. நிறைய சமயத்துல நம்ம எதை விரும்புறோம் அப்படின்னா, நம்ம நக்கி சாப்பிடுறவங்க இல்ல, நம்ம நக்கி நக்கி சாப்பிட்றவங்க இல்ல, அப்படிப்பட்டவங்களுக்கு எப்படி விருந்து கிடைக்கும்? கொலைக்குள்ள. அது மாதிரி அது போல கடவுளை நம்ம எப்படி கடவுளுக்கு விருந்து கொடுக்கிற மாதிரி நினைச்சு யாத்திரை போறது, கழுத்துல ஜெபமாலை, இடுப்புல காவி, பயங்கர போயிட்டு வந்துட்டு ஃபுல்லா அடிக்கிறது, ஃபிளாட் ஃபிளாட். அப்ப கடவுளுக்கு விருந்தா? இப்படி திரும்பி பார்த்துட்டு அவர் போயிடுவார். இந்த இதுல எசாயா புஸ்தகத்துல முதல் அதிகாரம் அதுல 17ல இருந்து 13ல இருந்து அவர் என்ன சொல்றாரு? உங்களுடைய காணிக்கைகளை, உங்களுடைய யாத்திரை, உங்களுடைய நன்கொடை இதெல்லாம் நான் அருவருக்கிறேன். ஏன்? நீங்க ஒழுங்கீனமா கொண்டாடுறீங்க. நான் விரும்புற மாதிரி கொண்டாடாம காணிக்கை கொடுக்குறேன், நான் விரும்புற மாதிரி வாழாம நீ டொனேஷன் கொடுக்குற, நான் விரும்புற மாதிரி நடக்காம நீ என்னை வந்து கும்பிடுற, அதை நான் அருவருக்கிறேன். நீ என்னை பார்த்து ஜெபிக்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன்? கடவுள் சொல்றாரு, என்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுவேன். பாத்தீங்களா? அப்ப நம்ம யோசிக்கணும், கடவுளுக்கு என்ன விருந்து கொடுக்கிறோம்? கடவுள் அப்பா வீட்டுல சாப்பாடு இருக்கு, அவருக்கு என்ன விருந்து? அப்பா அம்மாவுக்கு என்ன விருந்து? அவங்க சொல்படி நடப்பது. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமை. அவங்க சொல்படி நடப்பது. இயேசுவுக்கு என்ன விருந்து? அவர் சொல்படி நடப்பது. நான் சொல்வதின்படி நடங்கள். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நடக்கிறது தான் முக்கியம். நிறைய விஷயம் தெரியாது, பைபிள் நிறைய தெரியும், என்ன யூஸ்? வேஸ்ட். அதுபடி நடக்கணும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில கடவுள் நமக்கு விருந்தளிக்கிறாரா? ஊதாரி மைந்தன் போனதையும் நல்ல ட்ரெஸ் போடு, ரேடியோ செட்டு கட்டு, சீரியல் செட்டு கட்டு, ஆட்டை மாட்டை அடிச்சு போடு, சாப்பாடு விருந்து போடு அப்படின்னா அது ஆண்டவர் தன் பிள்ளை மேல இருக்கிற அன்பினால. ஆனா அந்த விருந்தை சுவைக்கிறதுக்கு முதல்ல அண்ணனுக்கு மனசு இல்லை பாத்தீங்களா? பொறாம, சுயநலம். நான் உங்களோட இத்தனை வருஷமா இருக்கிறேன், வெளியில தம்பி மாதிரி ஓடி போகல, ஆனா அவனுக்கு விருந்து செய்றீங்க, எனக்கு ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி கூட என்னுடைய நண்பர்களோட விருந்து ஒண்ணு எனக்கு கொடுக்கலையே நீங்க. உனக்கு வீடு இருக்கு, வேளா வேளைக்கு சாப்பாடு இருக்கு, எல்லாத்தோட மகன் என்ற உரிமை உண்டு, அப்பாவுக்கிட்ட இருந்து மகனுக்கு கிடைக்கிற பாசம் உண்டு. பாத்தீங்களா எவ்வளவு இழந்துடுறோம், நம்ம யோசிக்கிறது இல்லை. Praise the Lord. அப்ப இயேசு என்னும் திருநாமம் வல்லமை உள்ளது, வாழ்வு தரக்கூடிய வல்லமை உள்ளது. அந்த அடுத்த அடி என்ன சொல்லுது பார்க்கலாம். நம்புகின்ற நாடுகின்ற எல்லா வேளைகளிலும் இயேசு என்னும் திருநாமம் வல்லமை உள்ளது. இயேசு என்ன சொல்றாரு? 11:24 மார்க்கில் வாசிக்கிறோம். நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும். நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும்.